சூலூர் சட்டமன்ற தொகுதியில மைய பகுதியில அதிகமா விளைச்சல் ஆகக்கூடிய மைய பகுதி அது சுல்தான்பேட்டை சுல்தான்பேட்டை அங்க ஒரு குளிர்பான கிடங்கு வச்சா அங்க இருக்கின்ற விவசாயிகள் இந்த தக்காளி சாகுபடி செய்ய விவசாயிகள் விலை வீழ்ச்சி வந்து பாதுகாக்கலாம் கூட குளிப்பாங்க நூறு வாரத்துக்கு இந்த தக்காளி அழுகாம இருக்கும் அப்போ வந்து விலை கொஞ்சம் விலை ஏறும் போது இப்ப நான் செய்யணும் மற்ற பயிர்களை காப்பீடு இருக்கு தக்காளி காப்பீடு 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 மழை பெய்யா தக்காளி அப்படியே உழவு வேற வழி இல்லை கொடுக்கணும் மனு வழி பாத்தீங்களா இப்போ இருக்குல்ல என்ன விலை கேக்குது இருபது ரூபாய்க்கு